என்னங்க அப்பவே படுக்க போற மாதிரி வந்தீங்க, இன்னும் படுக்காம உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க?
உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு தான் உட்கார்ந்து இருக்கிறேன்.
ஏன்கிட்டயா? என்ன விஷயங்க சொல்லுங்க.
உங்க அம்மா வந்து இப்ப எத்தனை நாள் ஆகுது, எப்ப வீட்டுக்கு போவாங்களாம் என்ன?
நினைச்சேன் அந்த பொம்பளை காதை கடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நினைச்சேன் என்னத்தையாவது வில்லங்கத்தை இழுத்து விடுவான்னு. அதான் சொன்னேன் இல்லைங்க, எங்க அம்மா அண்ணன் கூடயும் அண்ணி கூடயும் சண்டை போட்டுட்டு இங்க வந்துட்டாங்கன்னு. இனிமே நம்ம தாங்க அவங்கள பாத்துக்கணும்.
ஏண்டி என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கிற? விலைவாசியில எம்பிட்டு ஏறி போயிருக்குது. உங்க அம்மா வந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எங்க அம்மா வேற வந்திருக்காங்க. எப்படி நான் ஒத்த ஆளா இந்த வீட்டுல சம்பாதிக்கிறேன்? எப்படி என்னால எல்லாருக்கும் சோறு போட முடியும்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ? இல்ல உங்க அண்ணன மாதிரி நான் என்ன கவர்மெண்ட் உத்தியோகமா பாத்துக்கிட்டு இருக்கிறேன்? நானே அங்கிட்டு இங்கிட்டுன்னு கடனை கிடனை வாங்கி நானும் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். உங்க அம்மாவை அனுப்பி விடுடி.
ஏங்க அதுக்குன்னு வீட்டுக்கு வந்தவங்கள போன்னு சொல்ல முடியுமா என்னால? இத நீங்களா சொல்றீங்களா இல்ல உங்க அம்மா சொல்லி கொடுத்து சொல்றீங்களா?
எங்க அம்மாலாம் ஒண்ணும் சொல்லல, நானா தான் சொல்லுறேன், சரியா?
ஓஹோ சொல்லுவீங்களே. எங்க அம்மா கட்டுக்கட்டா காசை வந்து இறக்குச்சுல, எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு தெரியாமலோ நீங்களும் போய் காசை வாங்கிட்டு வா காசை வாங்கிட்டு வான்னு அனுப்பி விட்டீங்கல்ல. அப்ப எங்க அம்மா இந்த வீட்டுக்கு வரும்போதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா தெரியல, இப்ப அவங்க கூட சண்டையை போட்டுட்டு இங்க வந்ததுனால உங்களுக்கு பிரச்சனையா தெரியுதோ?
ஏண்டி இப்ப எதுக்குடி கத்திக்கிட்டு இருக்கிற? என்ன அக்கம் பக்கத்துல இருக்கிற வீட்டுல எல்லாருக்குமே தெரியணுமா?
தெரியட்டுங்க, அப்பதான் உங்க குடும்ப லட்சணம் எல்லாமே அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஏண்டி நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு நீ இந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கிற?
ஆமா, வந்தது வராததுமா உங்க அம்மா ஆட்டத்தை ஆரம்பிச்சிருச்சு. நானும் சரி போனா போகுது போனா போகுதுன்னு அமைதியா இருந்தா இப்ப ரொம்ப ஓவரால ஆடிக்கிட்டு இருக்குது. அப்புறம் நான் ஏன் சும்மா இருக்கணும்?
ஏண்டி நானா தான் பேசிக்கிட்டு இருக்கேன், எங்க அம்மா ஒண்ணும் சொல்லலன்னு சொல்றேன்ல, நீ சின்ன சும்மா சும்மா அவங்களே இழுத்துக்கிட்டு இருக்கிற.
சரி நான் ஒண்ணு கேக்குறேன், விலைவாசி ஏறி போயிருச்சு, அம்பிட்டு இருக்குது இம்பிட்டு இருக்குதுன்னு சொல்லுறீங்களே, நான் எவ்வளவு சாப்பிடுறேன் இல்ல எங்க அம்மா எவ்வளவு சாப்பிடுறாங்க, உங்க அம்மா எவ்வளவு சாப்பிடுறாங்க? இது போதாத குறைக்கு உங்க அம்மாவுக்கு மாத்திரை செலவு, அந்த செலவு இந்த செலவுன்னு எவ்வளவு செலவு பண்றீங்க? எல்லாமே உங்க அம்மாக்கு தானே பண்றீங்க, எங்க அம்மாக்கா பண்றீங்க?
ஏடி வாய மூடுடி, அவங்க எந்திரிச்சுக்கிட்ட வந்துட போறாங்க.
வந்தா வந்துட்டு போட்டுங்க. எங்க அம்மா இந்த வீட்ல இருக்க கூடாதுன்னு சொல்றப்ப உங்க அம்மாவும் இந்த வீட்ல இருக்க கூடாது. ஊர்ல இருந்து இருக்கிற எல்லா துணியும் எடுத்துட்டு வந்துட்டு ஒத்தால என்னை எப்படி எல்லாம் துவைக்க சொன்னாங்க. ஒரு வாட்டி வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு நின்னாங்களா? எங்க அம்மா இருக்கிறதுனால அவங்க எனக்கு கூட சேர்ந்து துவைச்சு கொடுத்தாங்க. உங்க அம்மாக்கு இருந்த இடத்துல நான் எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கணும். இது எல்லாம் செஞ்சு புட்டு எங்க அம்மா இந்த வீட்ல இருக்க கூடாது, அதுதானே?
ஏண்டி ஒரு வார்த்தை தானடி கேட்டேன் உங்க அம்மா எப்ப போறாங்கன்னு, அதுக்கு ஏண்டி இந்த வார்த்தை வார?
என்ன கேட்டீங்க? என்னங்க நீங்க கேட்டீங்க? இத்தனை நாளா எங்க அம்மா வந்துட்டு இருக்கும் போது காசு கொடுக்கும் போதெல்லாம் எங்க அம்மா நல்லவங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, நீங்க வந்துட்டா எப்ப போவாங்க என்ன போவாங்கன்னு தானே கேப்பீங்க, அப்படித்தானே?
ஏண்டி அப்ப என்ன என்னை ஒண்ணுத்துக்கு லாய்க்கு இல்லாதவன் நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? சும்மா ஒவ்வொரு வார்த்தைக்கும் எங்க அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்தேன், எங்க அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற.
நல்லா செஞ்சீங்க. இப்ப வரைக்கும் ஒரு குண்டு மணி தங்கம் வாங்கி தந்தது கிடையாது. நான் வீட்ல இருந்து கொண்டு வந்தது எல்லாத்தையுமே பிசினஸ் பண்ண போறேன் அது பண்ண போறேன்னு அழிச்சிட்டீங்க. தெரிஞ்சு தெரியாமலே எத்தனை வாட்டி எங்க அம்மா காசு வேற கொடுத்துருக்காங்க, அதுவும் என்னாச்சுன்னு தெரியல. இப்ப வேற பத்தாத குறைக்கு 2 லட்ச ரூபா வேற வாங்கி கொடுத்தேன், அது வேற என்ன ஆக போகுதோ யாருக்கு தெரியும்.
தொழிலே இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயும் உன் வாயில விழுந்தா விளங்குமாடி?
விளங்கிருமா? அது எப்படி விளங்கிரும்னு கேக்குறேன். இந்த மாதிரி ஒரு ஈர மனசுக்காரங்க கிட்ட இருந்துச்சுன்னா அது எப்படி விளங்கும்? ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, மாப்பிள்ளையும் மகளும் சண்டை போடுற மாதிரி இருக்குதே. என்னது இது இப்படி கேக்குது? என்ன சம்மந்தி, என்ன சத்தம்? அதான் சம்மந்தி என்னன்னு தெரியல, வாங்க போய் பாப்போம். அம்மா, என்ன மாப்பிள்ளை என்ன இது? என் கண்ணு முன்னாடியே இப்படி என் பெத்த பிள்ளைய அடிச்சு கொல்லுறீங்க.
அத்த, உங்க மகன் என்னெல்லாம் பேசுனான்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன பேசுனா என்ன மாப்பிள்ளை, அதுக்குன்னே இப்படி தான் மாடு அடிக்கிற மாதிரி அடிப்பீங்களா? என் கண்ணு முன்னாடி இப்படி நீங்க அடிக்கிறீங்க, நான் இல்லாத பிள்ளை என்னெல்லாம் பண்ணுவீங்க என் பிள்ளைய?
அத்த, நீங்க புரியாம பேசாதீங்க அத்த.
ஏப்பா என்னப்பா ஆச்சு, எதுக்கு இப்படி பிள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிற?
ஏமா, நீ எதுவுமே தெரியாம பேசாதம்மா.
ஏம்மா, விடுமா, அவரை நீ அடிச்சு கொல்லட்டும். இவரை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு நான் எல்லாமே அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஓவரா நடிச்சிட்டு தெரியாதடி.
யாருங்க நினைக்கிறா? யாரு நினைக்கிறா? என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நான் என் பிள்ளைய பூவை போல பார்த்து நான் அவ்வளவு தூரம் கட்டி கொடுத்திருக்கேன் உங்களுக்கு. இப்படி அடிக்கிறதுக்கு தான் எல்லாமே கட்டி கொடுத்திருக்கேன் நான் உங்களுக்கு. விடுமா, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். இவருக்காக நீ எவ்வளவு செஞ்சிருப்ப. ஆனா இவர் நல்லவரே கிடையாதுமா. எல்லாமே வாங்கிக்கிட்டு இப்ப உன்னையவே இந்த வீட்டை விட்டு போன்னு சொல்றாருமா. ஐயோ, நான் சொன்ன நல்லா பையன் அடிச்சு விட்டானா? ஏன் மாப்பிள்ள, நான் இந்த வீட்ல இருக்கிறது உங்களுக்கு கஷ்டம்னா வீட்டை விட்டு போன்னு சொல்லியிருந்தாலே நான் போயிருப்பேன்ல. அதுக்குன்னு என் பிள்ளை இப்படியா நீங்க அடிப்பீங்க?
அத்த, விலைவாசிலாம் ஏறி போயிட்டு இருக்குது. என்னால உங்களை வச்சுலாம் சோறு போட்டுட்டு இருக்க முடியாது. இந்தா இவளையும் கூட்டிட்டு போங்க. இவளுக்கும் இனிமே என்னால சாப்பாடு போட முடியாது. முத இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க ரெண்டு பேரும்.
அப்படியா மாப்பிள்ள, என் மகனுக்கு தெரிஞ்சு தெரியாமலோ உங்களுக்கு காசெல்லாம் எடுத்து கொடுத்தேனே, அப்பெல்லாம் நான் நல்லவ, இந்த வீட்டுக்கு வந்தா எந்த பிரச்சனையும் இல்ல, உங்களுக்கு எந்த விலைவாசியும் இருக்காது. இப்ப நான் ஒண்ணும் இல்லாம இருக்கிறதுனால விலைவாசி எல்லாம் உங்களுக்கு ஏறி போயிருச்சோ? அவ்வளவு தூரம் ஆளாயிட்டேன்ல நானு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். இனிமே நான் இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேன். ஏம்மா, நீ மட்டுமா போற? நானும் உன் கூட வரேம்மா. என்னால இனிமே இவன் கூட இருக்க முடியாதும்மா.
இந்தாடி உனக்கு கொழுப்பு ஏறி போயிருக்குது. கொஞ்ச நாள் உங்க அண்ணன் வீட்டுல போய் இரு, அப்பதான் என்னோட அருமை என்னன்னு உனக்கு தெரியும்.
ஏன் மாப்பிள்ள, என் பிள்ளை ஒண்ணும் அவ்வளவு கொடுமைக்காரெல்லாம் கிடையாது. நானா தான் அந்த வீட்டை விட்டு கோச்சுக்கிட்டு வந்தேன். இல்லன்னா என் பிள்ளையும் என்னையும் தங்க தங்கமா தாங்குவான் என் பிள்ளை. சம்மந்தி கொஞ்சம் பொறுமையா இருங்க சம்மந்தி, பேச பேச பிரச்சனை பெருசாதான் சம்மந்தி போகும். நீங்க சும்மா இருங்க சம்மந்தி. இம்பிட்டு நேரம் என் பிள்ளைய உங்க பையன் மாடு அடிக்கிற மாதிரி அடிச்சா அப்பெல்லாம் வாயை மூடிட்டு சும்மா தானே இருந்தீங்க. இப்ப நாங்க வீட்டை விட்டு போறோம்னு சொல்லவும் வீட்டை விட்டு போகாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஏமா, நீ வாய மூடிட்டு சும்மா இரு. போனா போய் தொலைறாங்க, நம்மளுக்கு என்ன?
ஆமா ஆமா, நாங்க போய் தொலைறோம். 2 லட்சம் 10 லட்சம்னு காசு கொடுத்துக்கிட்டே இருந்தேன்ல, அந்த காசெல்லாம் எடுத்து வையுங்க, நான் போறேன்.
உங்க பிச்சை காசெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க மூஞ்சிலே தூக்கி எறிகிறேன். அது வரைக்கும் இந்த வீட்டு பக்கம் யாரும் தலையெடுத்து வச்சிடாதீங்க.
நாங்க ஒண்ணும் ஒண்ணுத்துக்கு இல்லாதவங்க கிடையாது. உங்க பிச்சை காசை எங்களுக்கு குடுக்கறதுக்கு நாங்க தான் உங்களுக்கு பிச்சை போட்டிருக்கோம்.
உன்னை
கம்முனு இருப்பா, கம்முனு இரு. என்ன மாப்பிள, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சும்மா சும்மா கை நீட்டிட்டு இருக்கீங்க. இப்படியே கை நீட்டிட்டு இருந்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், பாத்துக்கோங்க. சம்மந்தி, நீங்களும் கொஞ்சம் கம்முனு இருங்க சம்மந்தி. சண்டை ரொம்ப பெருசாகுதுல சம்மந்தி. உங்க பிள்ளைக்கு ஏத்தி விடுறதெல்லாம் ஏத்தி விட்டுட்டு இப்ப சமாதானம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? சந்தோஷமா இருங்க நீங்களும் உங்க பிள்ளை இந்த வீட்டுல.
ஏண்டி திரும்ப திரும்ப எங்க அம்மாவை பேசுனா அவ்வளவுதான் வச்சுக்கோ.
யோ, என்ன நினைச்சிட்டு இருக்க? சும்மா சும்மா அடிக்கிறதுக்கு கை வாங்கிட்டு இருக்க. என் பிள்ளை நீ அடிக்கிறதுக்கும் மிதிக்கிறதுக்கும் நான் பெத்து விட்டுட்டு இருக்கேன்.
ஏய், இதுக்கு மேல நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருந்தீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க, நடக்கிறதே வேற மாதிரி இருக்கும். வீட்டை விட்டு வெளியே போங்க நீ முத.
ஏய் போடா, நீ என்னடா சொல்றது? நீ இருக்க சொன்னாலும் நாங்க இந்த வீட்ல இனிமே இருக்க மாட்டோம்டா, போடா.
ஏண்டி மருமகன் ஒரு மட்டு மரியாதை இல்லாம பேசுற?
அப்படிதானே பேசுவேன், அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவ? ஏம்மா, இதுக்கு மேல நம்ம இந்த வீட்ல இருக்கவே கூடாதுமா, மாமா போவோம். எம்மாடி எம்மாடி போவாதம்மா.
ஏம்மா விடுமா, போகட்டும். சும்மா இரு இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஏண்டா உன்கிட்ட சொன்னோனே இப்படி பிரச்சனை பண்ணி மருமகளையும் அவங்க அம்மாவையும் துரத்தி விடுற இப்படி?
போனா போகட்டுமா, அப்பதான் நம்மளோட அருமை என்னன்னு தெரியும். அவங்க அண்ணங்காரன் எப்படி பாக்குறான்னு நானும் பாக்குறேன். முதல்ல அவங்க அம்மாவை துரத்தி விட்டான், இப்ப ரெண்டு பேருமா போறாங்க. அவங்களையும் நடுத்தருல தான் நின்னு பிச்சை எடுத்து தான் விடுவான். பாத்துருவோம் என்ன செய்யறாங்கன்னு. அப்பதான் நம்மளோட அருமை என்னன்னு தெரியும்.
ஏண்டா அதுக்குன்னு பொறுமையா பேசுறது கிடையாதா? நாளைக்கு வெளியில இருக்கிறவங்க என்ன பேசுவாங்க? வீட்டுக்கு வந்த மருமகளை அவங்க ஆத்தாக்காரியோ துரத்தி விட்டாங்கன்னு பேசுவாங்க, நம்மள தானே தப்பா பேசுவாங்க.
பேசுனா பேசிட்டு போறாங்கம்மா, நீ சும்மா இரு. பேசினாலும் அசிங்கம் அவங்களுக்கு தான். வந்தா சண்டையை போட்டா மகளை கூட்டிட்டு போயிட்டா அப்படின்னு அவங்கள தான் பேசுவாங்க.
ஏப்பா சும்மா இருப்பா, போய் கூட்டிட்டு வாப்பா.
என்னாலெல்லாம் கூட்டிட்டு வர முடியாதுமா, என்னாலெல்லாம் சத்தியமா கூட்டிட்டு வர முடியாது. அவ எங்கேயோ போய் என்னமோ பண்ணட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஏண்டா அவங்க நம்மளுக்கு எவ்வளவு செஞ்சிருக்காங்க, நான் கூட உனக்கு அப்படி செஞ்சது கிடையாது. அவங்க பிள்ளை நீ அவங்க கண்ணு முன்னாடி அடிச்சனா அவங்க அப்படித்தானே பேசுவாங்க.
ஏம்மா நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற, அவங்க உன்னைய வீட்டை விட்டு அனுப்புன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற?
ஏண்டா நீ அவங்க அம்மா போக சொன்னதுனால அவ என்னை போக சொல்லிருப்பாடா. இதுல என்னடா இருக்குது? அதுக்குன்னு இப்படி வீட்டை விட்டு அனுப்பலாமாடா? என்னடா நீ, நாளைக்கு எல்லாரும் என்ன பேசுவாங்க? நான் தான் வீட்டை விட்டு துரத்திட்டு தான் நினைப்பாங்க.
ஏம்மா சும்மா இருமா, எனக்கு டென்ஷன் ஆகாத சரியா? இனிமே உனக்கு நீ எனக்கு நான், அவ்வளவுதான். பேசாம நீ போய் தூங்கு.
எப்பா இருந்தாலும் என்னப்பா இது?
சோ எம்மா எனக்கு நாளைக்கு நிறைய வேலை இருக்குது. இதோட எனக்கு சனியை ஒளிஞ்சிருச்சுன்னு நான் நாளைக்கு நல்லபடியா வேலை பார்க்கணும் சரியா? அதனால தயவு செஞ்சு இனிமே எதுவுமே என்கிட்ட பேசாத, நான் தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், நீ போய் தூங்கு.
சரிடா.